ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tejujo Vlogs. என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கமெண்ட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் ரைஸ் வந்து வேஸ்ட் பண்ணிடுவேன். எனக்கு ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த ரைஸை வேஸ்ட் பண்ணுறோம், இந்த ரைஸ்க்காக தானே நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதாவது இந்த இப்போ ரைஸ் விலையே பார்த்திங்கன்னா அவ்வளோ விற்கிது. இப்போ ஒரு ரைஸ் வாங்கணுன்னாலும் வந்து காசு தான், எது வாங்கினாலும் இந்த உலகத்தில் வந்து காசு தான். அதனால் வந்து நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து சமைச்சு சமைச்சு கொட்டுறதோ, நம்ம வந்து தூக்கி போடுறதோ, அதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டு பண்ணுறதோ இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இது கூட கிடைக்காது. அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனை நம்ம யோசிக்கணும். நான் எப்போதுமே என்கிட்ட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எந்த ரைஸ் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் எப்போதுமே. அதனால் வந்து ரைஸு மட்டும் வே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஒன்று இட்லி மாவு கூட சேர்த்து அரைச்சிருவேன், இட்லி ரைஸ் கூட. இல்லைன்னா தோசை மாவு கரைக்கும் போதும் அரைச்சிருவேன். ஏன்னா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், தோசையும் சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து வடகம் மாதிரி போட்டு வச்சுருவேன். இது கூட பார்த்திங்கன்னா ரைஸு, அதுக்கப்புறம் Jeeragam, பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு கறி லீஃபு, ஒரு பத்து பல் வந்து சின்ன வெங்காயமோ நீங்கள் பெரிய வெங்காயமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே க்ரீன் சில்லியோ, அதாவது பச்சை மிளகாயோ இல்லை வரமிளகாய் எது இருந்தாலும் உங்கள் கூட அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அடித்ததுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய பிளேட்லேயோ எதுலேயோ உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸ் மாதிரி வச்சுட்டு வெயிலில் ஒரு ஒன் ஹவர் ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும், காஞ்சிரும். இதை நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போ நீங்கள் வந்து அப்பளம் தேவைப்படுதோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த வடகத்தை பொரிச்சியும் கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடகத்துலேயே இந்த சம்மர் சீசனில் நிறைய விதமான வடகம் போட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஜவ்வரிசி வடகம் போட்டுக்கலாம், பச்சரிசி மாவில் வடகம் போட்டுக்கலாம், புழுங்கல் அரிசி வடகம் போட்டுக்கலாம். அதாவது வந்து பொட்டேட்டோவில், அதாவது உருளைக்கிழங்குல சிப்ஸு மாதிரி வடகம் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லா விதமான வெஜிடபிளில் எல்லாத்துலேயுமே போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து வெஜிடபிள் இல்லாத டைம்லேயோ, ஷாப்பே போக முடியாத டைமோ, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம், அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசன்லேயே எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். எல்லா டைம்லேயும் வந்து நமக்கு வந்து இருக்குமா, போய் வாங்க முடியுமான்னு தெரியல. எது அவசரத்தில் இருக்கோ எடுத்து வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நான் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வந்து எப்போதுமே வந்து வெளியிலேயே வச்சுருங்க, உள்ளே எடுத்துகிட்டு வர வேண்டாம். அதாவது சன்லைட்டில் காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சைடே வந்து வச்சுருங்க. ஏன்னா வந்து இது காயறதுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது வந்து எறும்பு அந்த மாதிரிலாம் ஏறிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.